எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புரட்டாசி ஒன்று, அந்த நாளே புரட்டாசி பௌர்ணமி திருநாளாகவும் வருகிறது. இந்த நாளிலே நமக்கு செல்வ செழிப்பு அடைவதற்கும் அதே மாதிரி விரும்பியவை எல்லாம் நம்மை வந்து அடைவதற்கும் உண்டான எளிய ஒரு தாந்திரீகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். உப்பு தாந்திரீகம். இது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் இப்போ நாம் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக பௌர்ணமி அமாவாசை ஆகிய ரெண்டு திதிகளுமே மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய இந்து சாஸ்திரத்திலே அமாவாசை என்பது முன்னோர்களை வணங்குவதற்காக, நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்வதற்காக, அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக இந்த அமாவாசை திதியாகப்பட்டது இருக்குது. பௌர்ணமி திதி எதுக்குன்னா, நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் இறை ஜோதியாக கலந்து, அதாவது குலதெய்வமாக மாறிவிடுகிறார்கள். அதான ஐதீகம். அந்த குலதெய்வத்தை வணங்குற நாளாதான் பௌர்ணமி திருநாளாகப்பட்டது சொல்லுது. ஸோ அமாவாசையில நம்மளுடைய பித்ருகளை வணங்குங்க, குலதெய்வத்தை வந்து பௌர்ணமி நாள்ல வணங்குங்க. குலதெய்வமும் நம்ம முன்னோர் தான், இவங்களும் நம்ம முன்னோர் தான். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்டா புரிஞ்சுக்கோங்க. இந்த புரட்டாசி பௌர்ணமி திருநாளாகப்பட்ட அந்த தினத்திலே உப்பு தாந்திரீகத்தை செஞ்சா ரொம்ப நல்லது. இந்த உப்பு தாந்திரீகத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி பௌர்ணமி நாள், அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி காலையில தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பௌர்ணமி திதியானது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஈவினிங் செய்யுங்க. ஒரு ஆறு மணிக்கு மேலே, அன்னைக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே குளிச்சு முடிச்சுட்டு பயபக்தியோடு பூஜை அறை போ நீங்கள் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வணங்கிட்டு நீங்கள் சுவாமி படத்துக்கு கிழக்கு பார்த்தபடியோ வடக்கு பார்த்தபடியோ அமர்ந்துக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் அமர்ந்தால் ஒரு துணியை போட்டு அது மேலே உட்காந்திக்கோங்க. நீங்கள் பலகையில் அமர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பலகைக்கு மேலே கூட ஒரு துணியை போட்டு அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுல கல்லுப்பு கொட்டிட்டு பரப்பிட்டு, அந்த தட்டுல கல்லுப்பை கொட்டிட்டு பரப்பிட்டு அதில் உங்களுடைய வலதுகை மோதிர விரலால, அதாவது பணம், செல்வம், வியாபாரத்துல வெற்றி இவை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதாவது இதை குபேர விஷயம்னு சொல்லுவோம், சில பேர் இதை லக்ஷ்மி விஷயம்னு சொல்லுவாங்க, சில பேர் இதை பண விஷயம்னு கூட சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அடையணும்னு நினைச்சா வலதுகை மோதிர விரலால அந்த உப்பில் பார்த்தீங்கன்னா வசி வசி அப்படின்னு எழுதணும். இப்படி வசி வசின்னு எழுதும்போது நீங்க என்ன தேவைக்காக அதை எழுதுறீங்கன்னு மனசுல நினைச்சு எழுதணும். பதினோரு முறை எழுதணும். சும்மா அந்த உப்பு மேலேயே எழுதுங்க, அப்படியே எழுதிக்கிட்டே இருங்க. வசி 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 வசின்னு எழுதிக்கிட்டே இருங்க. வசி வசினா ஒரு டைப், இன்னொரு வசி வசினா ரெண்டு டைப். நீங்க எனக்கு குழப்பமா இருக்குதுங்க கவுண்ட் பண்றதுக்கு அப்படின்னா ஒரு மாலை வச்சுக்கோங்க கவுண்ட் பண்றதுக்கு. பதினோரு முறை இப்படி எழுதிக்கோங்க. பதினோரு முறை எழுதும் போதும் நாம வந்து எதுக்காக எழுதுறோம்னு நீங்க யோசிச்சு நாம எழுதிக்கலாம். இல்லைங்க, நான் பிடித்த பிடித்த ஆட்கள், பிடித்த நபர்களை நான் வந்து ஆஹ் வசீகரணம் பண்ணணும்னு விரும்புறேன். அவங்க எங்க இப்போ வந்து எதிரியா இருக்கலாம், நம்ம வீட்டுக்கிட்ட இருப்பாங்க, எதிரியா இருக்கலாம், நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம வம்புக்கு வரக்கூடாதுன்னு விரும்புனீங்கன்னா இந்த வசி வசின்னு பதினோரு முறை எழுதும் போது அவங்க நம்ம வம்புக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க எழுதணும். விரும்பிய பெண்ணோ ஆணோ அவர்களை நீங்க வந்து வசீகரிக்கணும்னு நினைச்சா அவங்கள மனசுல நினைச்சிட்டு இது இதை எழுதணும். ஆனா ஒரு விஷயத்துக்காக தான் எழுதணும். சும்மா நான் எல்லாத்துக்குமே எழுதுறேன், நான் நான் பண விஷயத்துக்காகவும் எழுதுறேன், எதிரிகள் நீங்கிறதுக்காகவும் எழுதுறேன், விரும்பிய வசியம் பண்றதுக்காகவும் எழுதுறேன் அப்படின்ட்டு போட்டு குழப்பிக்காதீங்க. ஏதாவது ஒரு தேவைக்காக அழகாக நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். இப்படி எழுதிய பிறகு நீங்க வந்து நீங்க தான் இப்போ வந்து எழுதிட்டீங்க இல்லையா, அந்த தட்டுல பரப்பி வைக்கப்பட்ட உப்பின் மேல எழுதிட்டு நீங்க கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு கையில மாலை, ருத்ராட்சமோ ஸ்படிகமணி மாலையோ துளசி மாலையோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு வசி வசிங்கிற இந்த மந்திரத்தையே ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. மனசுக்குள்ள சொல்ல பாருங்க. ஏன்னா மாந்திரீக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, மனசுக்குள்ள உங்களுக்கு மட்டுமே கேட்கும்படியாக, நான் அசையாமல் உங்களுக்கு கேட்கும்படியாக மட்டும் சொல்லும் மந்திரத்திற்கு நூறு சதவீத பலன்கள் உண்டு. ஸோ மனதுக்குள்ள சொல்லுங்க, உங்களுக்கு மட்டும் கேட்கும்படியா நினைச்சு சொல்லி இந்த வசி வசிங்கிற இதை வந்து நீங்க வலதுகை மோதிர விரலால எழுத வேண்டும். இப்படி எழுதிய பிறகு இந்த இந்த வசி வசிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு இறுதியா தீப தூப ஆராதனை காட்டி பிரார்த்திச்சிருங்க. அன்னைக்கு ஃபுல்லா அந்த தட்டுல அந்த உப்பு அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில மறுநாள் காலையில அந்த தட்டுல இருக்கிற உப்பை அப்படியே உங்க கையில எடுத்துட்டு உங்களுடைய தலையை மூணு முறை, வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை சுத்திட்டு ஒரு பக்கெட்ல தண்ணீர் பிடிச்சிட்டு அந்த தண்ணியில போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் பூச்செடிக்கடியில கொட்டிடுங்க. இவ்வளவுதான். இதை நீங்க புரட்டாசி பௌர்ணமி நாள் அன்று செய்யுங்க. வியாபார வசியம், தொழில் வசியம், பண வசியம் நிகழும். அப்படி இல்லைன்னா சத்ரு சம்ஹாரம் ஆவாங்க. சத்ருக்கள் பக்கத்துல இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க உங்க திசை பக்கம் கூட வரமாட்டாங்க. விரும்பிய நபர்களும் உங்களை வந்து அடைவாங்க. நிச்சயமா செய்யுங்க, சிறந்த பலன் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.